மீண்டும் செயற்படும் போர் நிறுத்த ஒப்பந்தம், காசாவிற்கு திரும்பிய 500 பேர். இஸ்ரேலிய சிறை ஒரு கல்லறைகள், காசா மக்கள் தெரிவிப்பு. தூர இலக்குகளை துல்லியமாக தாக்கியளித்த இந்திய ஏவுகணை. ஜம்மு காஷ்மீர் குறித்து பேசிய பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்த இந்தியா. 5 ஆண்டுகளுக்கு பின் சுற்றுலா பயணிகள் பிரவேசிப்பதற்கு வடகொரியா வழங்கிய அனுமதி. வங்கதேச இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம், ராணுவ தளபதி சுட்டிக்காட்டு. அசாம் மாநிலத்தில் இன்று காலை நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.0 பதிவு. அமெரிக்காவிலிருந்து கோஸ்டாரிக்காவிற்கு நாடு கடத்தப்பட்டு 65 பேர். டொரண்டோவில் நாளை முதல் மீண்டும் பனிப்பொழிவு, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. israel காசா போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தின் கடைசி பரிமாற்றம் இப்போது கிட்டத்தட்ட நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் போரின் போது கொல்லப்பட்டு 4 கைதிகளின் உடல்களை ஹமாஸ் ஒப்படைத்ததை அடுத்து இது வந்துள்ளது. இதற்கு பதிலாக israel காசாவில் சிறையில் அடைக்கப்பட்ட அல்லது காணாமல் போன பாலஸ்தீனியர்களை விடுவிப்பது தொடர்பாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீண்டும் செயல்படுத்த தொடங்கியுள்ளது. கிட்டத்தட்ட 500 பேர் காசாவிற்கு திரும்பிவிட்டனர். இதற்கு இடையில் பேச்சுவார்த்தைகளுக்கு திரும்புவதை ஊக்குவிப்பதற்கும் ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு செல்ல கட்சிகளை ஊக்குவிப்பதற்கும் இந்த உத்வேகத்தை கட்டியெழுப்ப மத்தியஸ்தர்கள் நம்புகின்றனர். காசா போர் நிறுத்தத்தின் தற்போதைய கட்டம் மார்ச் 1ஆம் தேதியுடன் முடிவடைவதாலும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான வாய்ப்பு இப்போது ஆபத்தான வகையில் சிறியதாக இருப்பதாலும் பேரழிவு தரும் பின்னடைவை தவிர்க்க இஸ்ரேலிய அரசாங்கத்திற்குள் இருந்து மீண்டும் போருக்கு திரும்புவதற்கான தீவிர அழைப்புகளை மத்தியஸ்தர்கள் கடக்க வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரமல்லாவில் விடுவிக்கப்பட்டு பாலஸ்தீன கைதியான ஜக்ஜா ஷ்ரீதா இஸ்ரேலிய சிறைகளை கல்லறைகள் என்று வர்ணித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எங்கள் சொந்த கல்லறையிலிருந்து நாங்கள் தோண்டப்பட்டதைப் போல துன்பத்திலிருந்து நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம். எந்தவொரு கைதியும் தங்கள் சொந்த விடுதலையை 2 முறை தாமதப்படுத்திய அனுபவத்தை கொண்டிருக்கவில்லை என்று அவர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் கடந்து வந்திருப்பது மலைகளால் தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதை விளக்குவது மிகவும் கடினம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் கமாசால் இரவோடிரவாக ஒப்படைக்கப்பட்ட 4 பேரில் ஒருவரான இட்சிக் எல்ஹரட்டின் சகோதரர் இஸ்ரேலிய அரசாங்கம் கைதியை கைவிட்டதாக குற்றம் சாட்டியதாக the Times of Israel செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் நான் தோல்வி அடைந்தேன் என்ற தலைப்பில் பேஸ்புக்கில் பதிவிட்ட ஒரு கவிதையில், நீங்கள் ஒரு அரசியல் பலிபீடத்தில் பலியிடப்பட்டீர்கள், போராட்டம் தோல்வியில் முடிந்தது என்று பதிவிட்டுள்ளார். காசா மீதான போரை தொடர்வதற்கான நெதன்யாகுவின் நியாயத்தை குறிப்பிடுகையில், என் மீது முழுமையான வெற்றி அடையப்பட்டது என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். என்னையும் முழு நாட்டையும் மன்னியுங்கள், உங்களை காப்பாற்ற நாங்கள் போதுமானதை செய்யவில்லை, உங்களை பாதுகாப்பு மீட்டுத் தருவதாக நான் அளித்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் கடல்வழி பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் பாதுகாப்பு ஆய்வு மற்றும் வளர்ச்சி நிறுவனம் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த நிலையில் சந்திப்பூரில் நடைபெற்ற இந்த சோதனையில் ஏவுகணை குறுகிய தூர இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழித்தது. ஆரம்பத்தில் ஏவுகணை ஒரு குறிப்பிட்ட மண்டலத்திற்குள் பெரிய இலக்கை நோக்கி சென்றது. பிறகு இதை ஏவிய விமானி சிறிய மறைக்கப்பட்ட இலக்கை தேர்ந்தெடுத்த நிலையில் ஏவுகணை மாற்றப்பட்ட இலக்கை மிக துல்லியமாக தாக்கியுள்ளது. மேலும் பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த ஏவுகணையின் பரிசோதனை செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்றுள்ளது. இந்த சோதனையில் ஏவுகணையின் மென் இன் லூப் அம்சத்தை நிரூபித்துள்ளன. மேலும் ஏவுகணை அதன் அதிகபட்ச வரம்பில் ஒரு சிறிய கப்பல் இலக்கை நேரடியாக தாக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஜம்மு காஷ்மீர் குறித்து பேசிய பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஐநா கூட்டத்தில் பேசியிருந்த பாகிஸ்தானின் மனித உரிமைகள் அமைச்சர் அசாம் நஷீர் காஷ்மீரில் மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் அது நிறுத்தப்பட வேண்டும் எனவும் மக்களின் சுயநிர்ணய உரிமை தொடர்ந்து மறுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக கூட்டத்தில் பேசிய இந்திய தூதர் ஷீதிஸ் தியாகி பாகிஸ்தானின் தலைவர்கள், அதிகாரிகள் அந்த நாட்டின் ராணுவ பயங்கரவாதியினர் எழுதி கொடுக்கும் பொய்களை பரப்புவதை பார்ப்பது வருத்தம் அளிக்கின்றது. இந்த கவுன்சிலின் நேரத்தை சர்வதேச உதவிகளை நம்பி வாழும் ஒரு தோல்வியுற்ற அரசு தொடர்ந்து வீணடிப்பது துரதிருஷ்டவசமானது. பாகிஸ்தானின் கருத்துக்கள் அதன் பாசாங்குத்தனத்தையும் அதன் மனிதாபிமானமற்ற செயல்களையும் அதன் திறமையின்மையையும் வெளிப்படுத்துகின்றன. இந்தியா ஜனநாயகம், முன்னேற்றம் மற்றும் அதன் மக்களின் கண்ணியத்தை உறுதி செய்வதில் கவனம் செலுத்துகின்றது. இவை பாகிஸ்தான் கற்றுக்கொள்ள வேண்டிய மதிப்புகள் ஆகும். சர்வதேச தளங்களை தவறாக பயன்படுத்தி இந்தியாவிற்கு எதிரான பேச்சுக்களை பாகிஸ்தான் தூண்டி வருகின்றது. அதே நேரத்தில் அதன் சொந்த உள்நாட்டு நெருக்கடிகளை தீர்க்க தவறிவிட்டது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்கள் எப்போதும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதியாகவே இருக்கும். பாகிஸ்தான் மனித உரிமைகளை மீறுவதன் மூலமும் சிறுபான்மையினரை ஒடுக்குவதன் மூலமும் ஜனநாயக விழுமியங்களை புறக்கணிப்பதன் மூலமும் தனது கொள்கைகளை திணிக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஐநா சபையால் பயங்கரவாதிகள் என்று அறிவிக்கப்பட்டவர்களுக்கு பாகிஸ்தான் வெட்கமின்றி அடைக்கலம் அளிக்கின்றது. எனவே பாகிஸ்தான் யாருக்கும் உபதேசம் செய்யும் நிலையில் இல்லை என்று தெரிவித்தார். வடகொரியாவில் 5 ஆண்டுகளுக்கு பின் சர்வதேச சுற்றுலா பயணிகள் பிரவேசிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் பிரித்தானியா, Canada, Greece, New Zealand, France, Germany, Austria, Australia மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் அதிகம் பயணிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் கொரோனா தொற்றுக்கு முன்னர் வடகொரியாவிற்கு பயணித்த சர்வதேச சுற்றுலா பயணிகளில் 90% அதிகமானோர் சீனர்கள் என புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த நிலையில் சீன பிரஜைகள் சுமார் 3 லட்சம் பேர் வரை வடகொரியாவிற்கு பயணித்துள்ளனர்.
அசாம் மாநிலத்தில் இன்று காலை 2:25 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.0 பதிவானது. இந்த நிலநடுக்கம் மோரிக்கன் பகுதியை மையமாக கொண்டு ஏற்பட்டதாக தேசிய நிலநடுக்க மைய அதிகாரிகள் தெரிவித்தனர். நிலநடுக்கத்தால் பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலையில் தஞ்சம் அடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு 16 சிறார்கள் உட்பட 65 பேர் விமானம் மூலம் கோஸ்டாரிக்கா நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவின் எல்லை வழியே அண்டை நாடுகளான மெக்சிகோ, கனடா உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் சட்டவிரோத வகையில் அந்த நாட்டிற்குள் புலம்பெயர்ந்து வருகின்றனர். இதுபோன்ற சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக அமெரிக்காவின் 47வது அதிபராக பதவியேற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். இதனிடையே அமெரிக்காவிலிருந்து அனுப்பி வைக்கப்படும் சட்டவிரோத குடியேறிகளை தற்காலிக முகாம்களில் தங்க வைக்க மத்திய அமெரிக்க நாடான கோஸ்டாரிக்கா ஒப்புக்கொண்டது. அதன்படி அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு 16 சிறார்கள் உட்பட 65 பேர் விமானம் மூலம் கோஸ்டாரிக்கா நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர்கள் அனைவரும் தற்காலிக குடியேறும் மையங்களுக்கு பேருந்து மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டொரண்டோ நாளை முதல் மீண்டும் பனிப்பொழிவும் உறைபனித்தரையும் எதிர்கொள்ளக்கூடும் என கனடா சுற்றுச்சூழல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் புதன்கிழமை அதிகபட்ச வெப்பநிலை 3 பாகை செல்சியஸாக இருக்கும். ஆனால் இரவு 0 பாகை செல்சியஸ் வரை குறையும். மாலை நேரத்தில் 2 தொடக்கம் 4 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படும் வாய்ப்புள்ளது. இது இந்த மாதம் ஆரம்பத்தில் தொடர்ந்து ஏற்பட்டு பனிப்புயல்களில் 50 சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனி வீழ்ந்ததன் பின்னர் நகரம் காணும் முதல் பனிப்பொழிவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மேகமூட்டம் நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை 4% மழை அல்லது பனித்துளிகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதாகவும் வெள்ளிக்கிழமை 60% பனிப்பொழிவு அல்லது மழை பெய்யும் சாத்தியம் உண்டு எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் நடைபெற்று வரும் மோதல்கள் காரணமாக இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ராணுவ தளபதி வாகர் உஜ்ஜமான் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பங்களாதேஷில் கடந்த ஆகஸ்ட் முதல் நடைபெற்ற தொடர் போராட்டங்களை அடுத்து வன்முறை சம்பவங்கள் பதிவாகின. இந்த நிலையில் பங்களாதேஷில் தொடர்ச்சியாக போராட்டங்களும் மோதல்களும் நடைபெற்று வருகின்ற நிலையில் தற்போது அந்த நாட்டு ராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதால் ஆயுதப்படைகளுக்கு கடமை அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மக்கள் ஒற்றுமையுடன் இந்த நிறுவனம் கட்டுப்பாட்டுடனும் செயலாற்ற வேண்டும். தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் மோதல்கள் காரணமாக நாட்டின் இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இது நாட்டின் ஒற்றுமைக்கும் சுதந்திரத்திற்கும் குந்தகம் விளைவிக்கும் என்று தெரிவித்துள்ளார். கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் உயிரிழந்த பயணியொருவரின் உடலுடன் பயணித்த அனுபவங்களை ஆஸ்திரேலிய தம்பதியினர் பகிர்ந்து கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வெனிஸிலிருந்து தங்களின் கட்டார் ஏர்வேஸ் விமானத்தில் பயணித்து மிச்சர் ட்ரிங்கும் ஜெனிபர் கொலினும் மெல்பேர்னிலிருந்து டோஹா பயணத்தின் போது தங்கள் விமானத்தில் பயணித்து பெண்ணொருவர் உயிரிழந்தார் என ஆஸ்திரேலியாவின் ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரை எவரும் தங்களை தொடர்பு கொள்ளவில்லை என ஆஸ்திரேலிய தம்பதியினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பயணிகளை கவனித்துக் கொள்வதற்கான விதிமுறைகள் அவசியம் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தங்களுடன் விமானத்தில் பயணித்த பெண் மயங்கி விழுந்ததும் விமான பணியாளர்கள் உடனடியாக தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தனர் என தெரிவித்துள்ள ரிங், ஆனால் அந்த பெண்ணை காப்பாற்ற முடியவில்லை. அதனை பார்ப்பது துரதிருஷ்டவசமாக இருந்தது. உயிரிழந்த பெண்ணின் உடலை வேறு பகுதிக்கு கொண்டு செல்ல முயன்றனர். ஆனால் அவர் மிகவும் பருமனானவராக காணப்பட்டதால் அது முடியவில்லை என்று கூறினார். அதன் பின்னர் எங்களுக்கு பின்னால் ஆசனங்கள் இருப்பதை விமானியாளர்கள் அவதானித்தனர். சற்றே விலக முடியுமா என கேட்டபோது நாங்கள் ஆம் என்றோம். அதன் பின் பணியாளர்கள் தான் அமர்ந்த ஆசனத்தில் உடலை வைத்தனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.